புஜ்ஜிக்குட்டி, புஜ்ஜிக்குட்டி. யாருன்னு தெரியல. கமாண்ட் வந்து தொலைமா நீங்கள் தங்களா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீட்டை பாருங்களேன், என்ன நாஸ்தி பண்ணி வச்சிருங்க. ஐயோ, என்ன பண்ணுறதே தெரியல. இந்த வீடு க்ளீன் பண்ணுற வேலை தாங்க எனக்கு ரொம்ப ஓவராக இருக்குது. என்ன பண்ணுறது பாருங்கள், எங்கள் துணியெல்லாம் ஓவராக காஞ்சிட்டு இருக்குது.
எத்தனை துணிகள்லாம் எப்படி காஞ்சிட்டு இருக்குது பாருங்க. என்ன பண்ண முடியும்? காஞ்சால அப்புறம் தூக்கிட்டு வரலாம். ஹாய் தங்கங்களா, வணக்கம் வணக்கம். இங்கே வரலையா? இங்கே போகிற வழியா? ஆ, போறியா? என்ன பண்ண போகிற? அது வயிறு பெருசாகிடுச்சுட்டு பன்னிக்குட்டி. ஆ, முடிஞ்சது கதை. போ, என்னமோ பண்ணிக்கிட்டே இரு, என்ன பண்ண முடியும்? ஆறுலேயும் சாவு, நூறுலேயும் சாவு, என்னத்தவோ பண்ணு, எப்படியோ நடக்கட்டும். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. சென்னை போகணுங்க, சென்னை போகணும், வேலை இருக்குது. போயிட்டு வந்துட்டோம்னா இந்த புக்கு சாமி புக்கு தான், அது எழுதுறதுக்கு வரமாட்டேன் மைண்டு. என்ன உடம்பு ஒன்று இருப்பாருங்க. ஹாய். அதுக்கு.